ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்! என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆண்டவரின் வலிமை மிகு செயல்களை யாரால் இயம்ப இயலும்? அவர்தம் புகழை யாரால் விளம்பக்கூடும்? ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். நீதிநெறி காப்போர் பேறு பெற்றோர்! எப்போதும் நேரியதே செய்வோர் பேறு பெற்றோர்! ஆண்டவரே, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும்போது என்னை நினைவு கூரும். அவர்களை நீர் விடுவிக்கும்போது எனக்கும் துணை செய்யும். நீர் தேர்ந்தெடுத்த மக்களின் நல்வாழ்வை நான் காணும்படி செய்யும். உம்முடைய மக்களின் மகிழ்ச்சியில் நானும் பங்கு கொள்ளும்படி செய்யும். அப்பொழுது உமது உரிமை சொத்தான மக்களோடு உம்மை போற்றிட இயலும். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். ஆண்டவர்க்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர்.
இறை இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை இந்த தினம் ஒரு திருப்பாடல் என்னும் திருப்பாடல் தியான நிகழ்வு வாயிலாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர் என்ற தலைப்பின் கீழாக இன்றைய நாள் திருப்பாடல் நூற்றி ஆறை தியானிக்க திரு அவை நம்மை அன்போடு அழைக்கின்றது.
இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய பாவ மன்னிப்பு வழிபாடாக இந்த திருப்பாடலை கருதுகின்றனர். இந்த திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி ஐந்தின் ஒரு தொடர்ச்சியாகவும், அதோடு அந்த திருப்பாடல் இஸ்ரேல் மக்களுடைய வரலாறை சொல்லுகிறதாகவும், திருப்பாடல் நூற்றி ஆறு தங்களுடைய பாவங்களை நினைத்து மனம் வருந்துகிற ஒரு பாவ மன்னிப்பு வழிபாடாக இருக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாகவும் நாம் காண்கிறோம். அதோடு இந்த ஒரு திருப்பாடல் கடவுள் எவ்வளவு நல்லவராய் இருக்கிறார், ஆனால் நாம் எவ்வளவு பாவிகள் என்பதை உணர்த்துகிற ஒரு சமூக புலம்பற் பாடலாகவும் இந்த திருப்பாடலை நாம் காண முடிகிறது என விவிலிய அறிஞர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இப்படியான ஒரு சூழ்நிலையில் அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள்? இதோ கடவுள் இந்த மக்களை படைத்ததிலிருந்து இவர்கள் ஒவ்வொரு முறை தவறும் பொழுதும் இதோ எதிரிகளை அனுப்புகிறார். மீண்டும் அவர்கள் மனம் திரும்புகிறார்கள், மீண்டும் அவர்கள் திரும்பி வருகிறார்கள், ஆண்டவர் அவரை அணைத்துக் கொள்ளுகிறார். மீண்டும் அவர்கள் தவறுகிறார்கள், மீண்டும் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்கிறார்கள், திரும்பி வருகிறார்கள். அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ அவற்றையெல்லாம் மீண்டும் நினைவுபடுத்துகிற, தங்களுடைய பாவங்களை நினைவுபடுத்துகிற ஒரு வரலாற்று பாடலாக, ஒரு சமூக புலம்பற் பாடலாக, கடவுளுடைய நன்மைத்தனத்தை உணர்ந்து கொள்ள நம்மை அழைக்கிற ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருப்பது சால சிறப்பு. இந்த திருப்பாடலில் நாற்பத்தி எட்டு வசனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நாற்பத்தி எட்டு வசனங்களும் பல்வேறு வகையில இதோ இந்த இஸ்ரேல் மக்கள் கடவுளுக்கு எதிராய் திரும்பினர், கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்தனர். இதோ கடவுள் தங்களை மீட்பதற்காக அனுப்பிய மோயிசனுக்கும் ஆரோனுக்கும் எதிராக முணுமுணுத்தனர். இதோ மோயிசனுக்கும் ஆரோனுக்கும் மனவருத்தம் வரவழைத்தனர். இன்னும் எத்தனை காரியங்களை அவர்கள் மீண்டும் மீண்டும் செய்தார்கள் என்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிற திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. இதை தொடர்ந்து பார்க்கிற பொழுது கடவுள் இவர்களுக்கு என்று வாக்களித்த அந்த கானான் தேசம் இவர்களுக்கு பிடிக்காமல் போனதை, அவர்களுடைய முணுமுணுப்பு வெளிப்படுத்துவதை இந்த திருப்பாடல் வெளிப்படுத்துகிறது. இதோ அங்கே சென்று அங்கிருக்கிற மக்களோடு இணைந்து ஆண்டவர் வாக்களித்த அந்த கானான் நாட்டிலே பிற தெய்வங்களை வழிபட்டதை, பிற தெய்வங்களுக்கு பலி செலுத்தியதை, கடவுளை விட்டு ஒதுங்கி வந்ததை மிக அழகாக இந்த திருப்பாடல் பதிவு செய்கிறது. இதையெல்லாம் இந்த இஸ்ரேல் மக்களுக்கு நினைவுபடுத்துகிற பொழுது அவர்கள், ஐயோ எவ்வளவு நன்மைத்தனம் நிறைந்த ஆண்டவர், அவரை விட்டு நாங்கள் ஒதுங்கி போய்விட்டோமே, இவ்வளவு பாவம் செய்திருக்கிறோமே, ஆண்டவரை விட்டு நாங்கள் சிலைகளை வழிபட்டோமே, ஆண்டவர் எங்களை காத்திருக்கிறார் என்பதை உணர்ந்தும் ஆண்டவரை மறுதலித்து இதோ பிற தெய்வங்களுக்கு எங்களையே காணிக்கையாய் கொடுத்தோமே, பிற தெய்வங்களுக்கு நாங்கள் வழிபட்டோமே, பிற தெய்வங்களுக்கான எல்லா காரியங்களையும் நாங்கள் செய்து அந்த வழிபாட்டு முறைகளை செய்து நாங்கள் எங்களை தீட்டுப்படுத்தி கொண்டோமே என்கிற ஒரு ஆழமான புரிதலை இந்த இஸ்ரேல் மக்களுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாமும் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமே. பல நேரங்களில் நான் என்ன பாவம் செய்தேன், நான் என்ன ஒரு பாவமும் செய்யவில்லையே என்ற ஒரு மனநிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது கடவுளை, அவருடைய உயரிய பேரன்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாமல் போகிறது. பல முறை இதோ நாம் கோவிலுக்கு செல்கிறோம், இறைவார்த்தை வாசிக்கிறோம், ஜெபமாலை ஜெபிக்கிறோம், இதோ நற்கருணை ஆண்டவர் பிரசன்னத்தில் அமர்ந்திருக்கிறோம். எனவே நான் ஒரு பாவி அல்ல, நான் ஒரு புண்ணியன், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா என்கிற ஒரு அகங்காரம், ஒரு மமதை நமக்குள்ளாய் வருகிற பொழுது அன்புக்குரியவர்களே, நாமும் பாவியாகித்தான் வாழ்கிறோம் என்பதை பலமுறை மறந்து போகிறோம். ஆண்டவருடைய உயரிய பேரன்பு பண்பு நலன்களை நாம் நினைத்து பார்க்கிற பொழுது இதோ அவருடைய பிரசன்னத்தில் நிற்கக்கூடிய தகுதி எனக்கு இல்லை என்பதை நாம் உணர்கிற பாவியாய் இருக்கிற பொழுது அது நம்மை பாவத்தில் அல்ல, மாறாக அந்த ஆன்மீகத்தில் வளர்த்தக்கூடிய ஆண்டவருடைய நன்மை தனங்களை உணர்ந்து அதற்கேற்ற ஒரு வாழ்க்கை முறையை அமைத்து கொள்ளக்கூடிய ஆன்மீக வளர்ச்சி அது நமக்கு தருகிறது என்று சொன்னால், நாம் நாம் செய்த பாவங்களை, கடந்த கால நிகழ்வுகளில் நாம் கற்றுக்கொண்டவைகளை, நாம் தவறி போனவற்றிலிருந்து மீண்டு எழுந்த அந்த தருணங்களிலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடங்களை, ஆண்டவரே நான் பாவி என்று என்னை தாழ்த்தக்கூடிய ஒரு மனநிலையில் வாழ அழைக்கப்படுகிறோம். அதுவே ஆன்மீக முதிர்ச்சியாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இதோ கடவுள் நல்லவர், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். எனக்கு, என் குடும்பத்திற்கு இதோ இறைவன் செய்த எல்லா நன்மைகளையும் அவரது வியத்தகு செயல்களையும் நினைத்து அவரை புகழ்ந்து பாடுகிற பொழுது என்னுடைய பாவத்திற்காய் மனம் வருந்துவோம். இறைவனிடத்துல மனம் வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்போம். இறைவனுடைய இரக்கத்தை இறைஞ்சுவோம். அப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக முதிர்ச்சியுள்ள நான் பாவி என்று தன்னை தாழ்த்தக்கூடிய அன்புள்ளம் கொண்டவர்களாய் வாழ செபிப்போமா? ஆற்றலின் நாயகனே இறைவா, நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் எல்லாம் உம்மால் தானே என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஆனால் இதோ உம்முடைய பிரசன்னத்தில் நிற்கக்கூடிய தகுதி இல்லாதவர்களாய் நாங்கள் நிற்கிறோம். எங்களுடைய வாழ்நாளில் எங்களுடைய சொல்லால், எங்களுடைய செயலால், எங்களுடைய சிந்தனையால், எங்களுடைய கடமைகள் தவறியதால் நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம். நாங்கள் பாவிகள் என்று ஏற்றுக்கொள்ளுகிறோம். இதோ என் சொல்லை நீரை நிறுத்தவும், என்னுடைய சிந்தனையை உம் பக்கம் திருப்பவும், என்னுடைய கடமையை நான் மிகச்சரியாய் செய்யவும், என்னுடைய செயல்பாடுகள் அனைத்தும் உமக்குரியவனவாய் வாழவும் ஆண்டவரே எங்களுக்கு வரம் தருவீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.